உலகத்தில் எனக்கு என்ன கேட்டால் நமக்கு உணர்வுகளை பற்றி யாருமே சொல்லிக் கொடுக்கலைங்க. செயல் அல்ல, அந்த உணர்வு இருக்கும் பொழுது ஒரு செயலாக மாறுகிறது. உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கு அடிப்படை காரணம், இவர் ஃபோன் பண்ணியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? நான் சாப்பிட்ருக்கேன், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கூப்பிட்றேன், நல்லா கவனிங்க அப்படின்னு சொன்னால் அவர் சொல்லுவார், நான் கை கட்டி வேலை செய்கிற ஆள் கிடையாது, டை கட்டிட்டு வேலை செய்கிற ஆளுன்னு. அவர் அந்த ட்ரெஸ்ஸு போட்டு வந்தாலும் அவர் அது உரிமையாக வேலை செய்கிறாருங்க. புரிந்து கொள்ளுங்கள். இதை வந்து பாராட்டுக்குரியதுங்கிறாங்க. நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மரியாதை, respect. மரியாதை அப்படிங்கிறத நாமெல்லாம் தப்பாக புரிஞ்சிருக்கோம். மரியாதை அப்படின்னா என்ன அப்படின்னா, வணக்கம் அப்படின்னு சொன்னால் மரியாதைன்னு நினைக்கிறோம். வணக்கம் சொல்கிறது, சார் அப்படின்னு பேசுறது, கை கட்டி நிற்கிறது, குனிஞ்சு நிற்கிறது, முதலாளி அப்படின்னு கூப்பிடுறது, ஒருத்தர் வரும்போது எந்திரிச்சு நிற்கிறது, தலைவா அப்படின்னு சொல்கிறது, அண்ணே அப்படின்னு சொல்கிறது, அவங்க சொல்கிறதையெல்லாம் செய்கிறது, இது போன்ற விஷயம்தான் மரியாதை என்று நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் மரியாதை கிடையாதுங்க, புரிஞ்சுக்கங்க. இதுக்கு மரியாதைக்கு சம்பந்தமே இல்லை. ஒருத்தர் வரும்போது எந்திரிச்சு நின்றுட்டு மனசுக்குள்ள அவருக்கு மரியாதை இல்லாமல் பின்னால் போய் பல வேலைகளை பார்த்தா இதுக்கு எப்படிங்க மரியாதைன்னு சொல்லுவீங்க? சார் வணக்கம் சார், வணக்கம் சார்னு சொல்லிட்டு பின்னால் போய் அவருக்கு ஆப்பு வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படிங்க மரியாதைன்னு சொல்லுவீங்க? புரிஞ்சுக்குங்க. மரியாதை என்பது ஒரு உணர்வு, ஃபீல். மரியாதை என்பது செயல் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே போகிறீங்க, ஒருத்தர் வாங்க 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 அப்படின்னு குனிஞ்சிட்டு வாங்க வாங்க அப்படிங்கிறாரு. ஆனால் உள்ளுக்குள்ளே உண்மை அன்பே இல்லைன்னா அது மரியாதை இல்லை. ஒருத்தர் வாங்க அப்படிங்கிறாரு, ஆனால் ஒரு மரியாதை நடந்துக்கிறாரு, புரிஞ்சுக்குங்க. அது ஒரு ஃபீல். பார்த்துட்டு அவருக்கு என்ன சொல்லணும் தெரியாமா, ஆ நீங்களா ஆ அப்படிங்கிறாரு, அவ்வளோதான். என்ன வந்தோடனே இவர் வாங்கன்னு சொல்லவே இல்லையே, மரியாதை எல்லாம் பேசுகிறாரு, மரியாதை கொடுக்கவே இல்லைன்னு நினைக்கலாம் நீங்கள். புரிஞ்சுக்குங்க, ஃபீல். உலகத்தில் எனக்கு என்ன கேட்டால் நமக்கு உணர்வுகளை பற்றி யாருமே சொல்லிக் கொடுக்கலைங்க. எனவே தான் திரும்ப திரும்ப உணர்வுகள் உணர்வுகள் உணர்வுகள், feelings of India அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அந்த உணர்வு தான் மரியாதை. மரியாதை என்பது ஒரு ஃபீல், உணர்வு, செயல் அல்ல. அந்த உணர்வு இருக்கும் பொழுது ஒரு செயலாக மாறுகிறது. அப்போ உணர்வோடு ஒரு செயல் செய்யும் பொழுது அது மரியாதை, உணர்வில்லாமல் செயல் செய்யும் பொழுது அது மரியாதை இல்லை.
Welcome அப்படின்னு சொல்கிறது மரியாதை இல்லை. அவர் அந்த உணர்வோட வாங்க நீங்கள் அப்படின்னு அந்த உணர்வோட welcome சொன்னார்னா அப்போ நான் மரியாதைன்னு சொல்லுவாங்க. இப்போ ஏரோப்ளைனில் போகும்போது அங்கே ஏரோஸ்டர்ஸ் இருப்பாங்க. Thank you sir, welcome sir அப்படிம்பாங்க. இது கடமை. வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க. மனசார welcome அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை இல்லையா? அதான் அந்த உணர்வுங்கிறது. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்குங்க, உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கு அடிப்படை காரணம் மரியாதை இல்லாத செயல்கள். நீங்கள் மரியாதை இல்லாமல் எல்லாம் பண்ணியிருப்பீங்க, அவங்க திரும்ப உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் குறை சொல்லுவீங்க. ஏன்னா உங்க மரியாதை இல்லாமல் நீங்கள் பேசியிருக்கீங்க, மரியாதை இல்லாமல் நடந்திருக்கீங்க. பல கணவர்கள் மனைவியை மரியாதையை குறைவாக நடத்துகிறார்கள். பல மனைவிகள் கணவரை மரியாதை குறைவாக நடத்துகிறார்கள். பல மாமியார்கள் மருமகளை மரியாதை குறைவாக நடத்துகிறார்கள். பல மருமகள்கள் மாமியாரை மரியாதை குறைவாக நடத்துகிறார்கள். பல குழந்தைகள் தன் பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுப்பதில்லை. பல பெற்றோர்கள் குழந்தைக்கு மரியாதை கொடுப்பதில்லை. பக்கத்து வீட்டுக்காரருக்கு மரியாதை கொடுப்பதில்லை. ஆஃபீஸில் வேலை செய்கிற சக நண்பர்களுக்கு மரியாதை கொடுப்பதில்லை என்று இந்த மரியாதை பற்றி மட்டுமே 10 நாள் பேசணுங்க. அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட்டுங்க. பல குடும்ப சண்டைகளுக்கு காரணம் மரியாதை இல்லாத செயல். உதாரணத்துக்கு வேலைக்காரி வந்துட்டாளா, மரியாதை இல்லாதவங்க. ஏன் அவங்க வேலைக்காரங்க வராங்க, சம்பளம் வாங்குறாங்க, வேலை செய்கிறாங்க. உங்கள் வீட்டில் ஒரு தண்டமோ ஒன்று இருக்கும், எந்த வேலையும் செய்யாது. ஆனால் அதுக்கு ஏங்க ஏங்க அப்படின்னு இருப்பீங்க. புரிஞ்சுதானே சொல்கிறேன்னு? ஆனால் வேலைக்காரியை வேலைக்காரியுமீங்க. உதவி செய்கிறவங்களை கேவலமாக பேசுகிறது ஒரு ஒன்று நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்மளை நாசமாக போகிறக்கான எல்லா வேலையும் பண்ணி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம், அதுக்கு மரியாதையாக பேசிகிட்டு இருப்பாங்க. புரிந்து கொள்ளுங்கள். வேலைக்காரி, ஆட்டோக்காரன் வந்துட்டானா பாரு, இந்த பஸ்ஸு டிரைவர் பாரு, வேகமாக ஓட்டுறான், மெதுவாக ஓட்டுறான். புரிஞ்சுக்கங்க. அந்த கடைக்காரன் 15 வருஷமாக அவர் தான் மளிகை கடையில் போய் நம்ம அதெல்லாம் சாப்பிட்ருப்போம். அவன் அந்த கடைக்காரன் திறந்துட்டானா பாரு அப்படிம்போம். புரிந்து கொள்ளுங்கள். மரியாதை என்பது எப்படி சரி, எப்படி இருக்கலாம் மரியாதையா? வேலைக்கார அம்மா, வேலைக்கார அக்கா, தங்கச்சி. புரிந்து கொள்ளுங்கள். அந்த அண்ணாச்சி இருக்காரா பார்த்துட்டு வா, கடையில் அந்த பெரியவர் இருக்காரான்னு பார்த்துட்டு வா, ஆட்டோ டிரைவர் அண்ணன் என்ன இன்னும் வரல பாருங்க. இதெல்லாம் மரியாதையான செயலுங்க. நாம் மற்றவங்ககிட்ட எல்லாம் மரியாதையாக பேசு மரியாதை பேச சொல்லிட்டு நாம் என்ன பண்ணுவோம், ஆட்டோக்காரன் வந்துட்டானாம்போம். புரிஞ்சுங்களா? எனவே மரியாதை இல்லாத செயல்கள் தான் உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களுக்கு காரணம். எனவே நீங்கள் மரியாதை கொடுக்காத நபராக இருந்தால் இந்த வினாடியில் திருந்தி இனிமேல் எல்லோருக்கும் மரியாதை கொடுங்கள்.
உங்கள் கூட இருக்கிறவங்க யாராவது மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டாங்கன்னா சொல்லுங்க, இது மரியாதை இல்லாத செயல்னு சொல்லுங்க. நான் சொல்லுவேன். சொல்லி கேட்கலைன்னா நான் பனிஷ் பண்ணுவேன், இல்லை அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையை கட் பண்ணுவேன். புரிஞ்சுக்குங்க. மரியாதைங்கிறது மறுபடியும் சொல்கிறேங்க, சார் குட் மார்னிங் அதெல்லாம் கிடையாது. உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இப்போ என்னை பார்க்க ஒருத்தர் ஃபோன் பண்ணி 4 மணிக்கு வரேங்கிறாரு. நான் 4 மணிக்கு உட்காந்துருக்கேன். அவர் வருவாருன்னு சொல்லி ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன். 4:10 வரல. ஃபோன் பண்ணால் இதோ உக்கடை வந்துட்டேங்க, இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவேன்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மரியாதை இல்லாத நபர். 4 மணிக்கு வரேன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க, வெயிட் பண்ணுவாங்கன்னு அவருக்கு 3:30 மணிக்கே தெரிஞ்சிருக்கும் லேட்டாக போவோன்னு. உடனே ஒரு மெசேஜ் பண்ணணும், வாட்ஸ்அப் பண்ணணும், ஃபோன் பண்ணி மன்னிச்சிருங்க கொஞ்சம் டிலே ஆகுது, 4 மணிக்கு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னாதான் மரியாதை. புரிஞ்சுங்களா? இது மரியாதையில் வர்றது. இதுக்கு பேர் தான் மரியாதை. வாட்ஸ்அப்பில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இல்லை ஒரு ஃபோன் பண்ணிவிட்டு எங்கிட்ட கேட்குறாங்க, அர்ஜென்ட்டாக பணம் வேணும் கேட்குறாங்கன்னு வச்சுக்கலேன். நான் பணம் அனுப்பிச்சி விட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்றேன். ப்ளூடிக்கு மாறும், ரிசீவ்டு தேங்க்யூன்னு வரலன்னா மரியாதை இல்லை என்று அர்த்தம். புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு செயலிலும் மரியாதைங்கிற ஒரு ஃபீல் இருக்கு. இது யாருமே அதை கண்டுக்கிறதே இல்லை. அப்போ உறவுகளில் சிக்கல் வருமா வராதா? இப்போ ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஒரு 30,000 கடன் வேணும், அர்ஜென்ட்டாக வேணும்னு கேட்குறாரு. நான் இருந்துட்டு அப்படிங்களா, சரி நான் பார்க்குறேங்க, கண்டிப்பாக எனக்கு தெரியும் கொடுக்கவே முடியாது அப்படின்ட்டு தெரிஞ்சுட்டே நான் பார்க்குறேன், நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சமாளித்தா இது மரியாதை இல்லாத செயல். அப்போ நான் என்ன பண்ணுவேன், சாரி என்னை மன்னிச்சிருங்க, என்னால் வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறேன், ஆனால் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், நீங்கள் வேற எங்காவது ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னால் இது மூஞ்சில் அடித்த மாதிரி இல்லைங்க, இதுக்குத்தான் மரியாதை என்று நான் சொல்கிறேன். புரிஞ்சுங்களா? பணம் இல்லைன்னு சொல்கிறதே மரியாதைங்க, உண்மையை சொல்கிறது. புரிஞ்சுக்குங்க. இப்படி ஒவ்வொரு செயலிலும் மரியாதை இருக்கிறது. உதாரணத்துக்குங்க, என் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு உதவி கேட்டார். இந்த மாதிரி என்கிட்ட விஷயம் இருக்குது, சரியான நபரை சொல்லுங்க, நான் அதை கொண்டு போகிறேன்னாரு. நான் ஒரு நம்பர் கொடுத்தேன், நண்பர் நம்பர் கொடுத்தேன். இவர் எனது நண்பருக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறார். அவர் சாப்பிட்ருக்கிறாராமா. முதல் முதல்ல ஃபோன் பண்ணுறாரு ஒரு உதவி கேட்டு. இந்த நண்பர் சாப்பிட்ருக்க நண்பர், நான் சாப்பிட்ருக்கிறேங்க, 10 நிமிஷம் கழித்து கூப்பிட்றேன்னு கட் பண்ணியிருக்காரு.
இவர் 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு, அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் ஃபோனே வரல, விட்டுட்டார். பல மாதம் கழிச்சு என்னை வந்து பார்க்கும்பொழுது நான் கேட்டேன், அவர் தொடர்பு கொண்டீங்களான்னு. தொடர்பு கொண்டேங்க, அவருக்கு மரியாதையே தெரில, அதனால நான் ஃபோன் பண்ணலன்னாருங்க. நான் பாராட்டுறேங்க இவரை. இவர் ஃபோன் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நான் சாப்பிட்ருக்கேன், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கூப்பிட்றேன், நல்லா கவனிங்க அப்படின்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு கூப்பிட்டாதான் இவருக்கு மரியாதை உள்ள நபர் என்று அர்த்தம். கூப்பிடல அப்படின்னா மரியாதையே தெரிலன்னு அர்த்தங்க. அப்போ என்ன சொல்லியிருக்கணும்? நான் சாப்பிட்ருக்கேன், நீங்கள் அரை மணி நேரம் கழித்து கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கணும். புரிஞ்சுங்களா? வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நான் சாப்பிட்ருக்கேன், 10 நிமிஷம் கழித்து கூப்பிட்றேன்னு சொல்லி கூப்பிடலைன்னாவே இவருக்கு மரியாதை தெரியவில்லை என்று அர்த்தம். அவர் கேட்குறாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்திலே மரியாதை தெரியல, 10 நிமிஷம் கழித்து கூப்பிட்றேன்னு சொன்னார், அவர் கூப்பிடலை, எனவே இவருக்கு மரியாதை இல்லை என்று அவரோடு நான் டீல் பண்ண விரும்பலை என்று சொன்னார். பாராட்டுகிறேன். ஆமாங்க, என்கிட்ட சில பேர் அப்பாயின்மெண்ட் கெஞ்சி கேட்பாங்கங்க. Sir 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 please sir, இல்லைங்க நான் ஃபோன்லேயே பேசிக்கலாங்க, மெயிலில் பார்த்துக்கலாங்க, நேரில் வர வேண்டான்னு சொல்லுவேங்க. அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் சரின்னு சொல்லுங்கள், உங்களை நேரில் தாங்க பார்த்து பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி எனக்கு இருக்கிற வேலையில் கஷ்டப்பட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்பேன். சரிங்க, வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் அதுக்காக எல்லா ப்ரோக்ராம்லாம் மாற்றிட்டு உட்காந்துருப்பேன். ஃபோனும் பண்ண மாட்டாங்க, ஆள் வர மாட்டாங்க. ஃபோன் பண்ணால் சாரிங்க, நான் இன்னும் என்னை மன்னிச்சிருங்க. ஃபோன் சில பேர் ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க, தொடர்ந்து ரிங் கொடுக்க எடுக்க மாட்டாங்க. 12 மணிக்கு அப்புறம் எடுத்துட்டு இல்லை கூப்பிட்டுட்டு சாரிங்க நான் ஊர்லேருந்து கிளம்பவே இல்லை, வர முடியலைங்க, மன்னிச்சிருங்க அம்மாங்க. இது எனக்கு தெரிஞ்சு மரியாதை இல்லாத செயல். புரிஞ்சுங்களா என்ன சொல்கிறேன்னு? எல்லாரையும் சமமாக பார்க்கும் நபர்கள் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். உயர்வு தாழ்வு பார்க்கும் நபர்களுக்கு மரியாதை தெரியாது. உயர்வு தாழ்வு கிடையாது என்பதை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரிடமும் மரியாதையாக பேசுவார்கள். வீட்டுக்கு வந்து குப்பை வாங்குறவங்க கிட்ட கூட அக்கா, அம்மா அப்படிதாங்க பேசுவாங்க, மரியாதை தெரிந்தவர்கள். இந்தா எடுத்துட்டுப்பா அப்படின்னாவே உங்களுக்கு மரியாதை தெரியவில்லை என்று அர்த்தம். இதையே இங்கே நான் பேசிட்டு இருக்கிறேன்னா, பல வீடுகளில் மனைவி, கணவர், பொண்ணு, பையன் இவங்கெல்லாம் மரியாதை இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். இதனால்தான் சண்டை வருகிறது. அதனால பள்ளியில், கல்லூரியில், குடும்பத்தில் மரியாதை என்றால் என்ன என்று கற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். உயரதிகாரி செய்யும் தவறை ஐயா மன்னிச்சிருங்க, நீங்க செய்கிறது தவறு என்று சொல்வது மரியாதை இல்லாத செயல் என்று சொல்கிறார்கள். நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அந்த தவறை மரியாதையாக சொல்வது மரியாதை.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஆஃபீஸில் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸு, ப்ரைவேட் ஆஃபீஸில் எல்லாம் புதுசாக ஒரு இன்ஸ்பெக்டர், புதுசாக ஒரு இன்ஸ்பெக்டர் வந்திருப்பார். அவருக்கு 35 வயசு இருக்கும். ஒரு 40, 50, 55 வயசில் இருக்கிற கான்ஸ்டபிள் வணக்கம் சார், குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்கிறது என்னை பொறுத்தவரை மரியாதை. அப்படி கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உயரதிகாரியை பார்த்தோன்னே எந்திரிச்சு நிற்கணும்னா அங்கே தம்பின்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ உயரதிகாரி சொல்கிறாரு, ஏப்பா இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்றது மரியாதை இல்லாத செயலுங்க. அதுக்கு அண்ணே இங்கே வாங்கினேன்னு கூப்பிடலாமா இல்லையா? இதே வயசானவர் என்ன தம்பி சொல்லுங்க தம்பின்னு சொல்லாமா இல்லைங்களா? புரிஞ்சுக்குங்க. ஒரு 10,000 சம்பளம் வாங்குறக்காங்க ஒரு 1 லட்சம் 10 லட்சமே 10 லட்சமே சம்பளம் கொடுங்க. 10 லட்சம் சம்பளம் வாங்குறக்காக வயது குறைவான ஒருத்தரை பார்த்து அண்ணான்னு கூப்பிட்றது என்னங்க மரியாதை? தம்பின்னு கூப்பிட்றது மரியாதைங்க. என்ன பல பேர் அப்படிதான். பல பேர் வீடியோ பார்த்துட்டு தம்பி அப்படின்னு பேசுவாங்கங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுங்களேன். சில பேர் அப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்க, அண்ணே, புரிஞ்சுங்களா? இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுங்களேன். சார் அப்படின்னா எனக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு அதை எப்படி பேசுறதுன்னு தெரில. சில பேர் என்னை விட நல்லா வயசாக இருப்பாங்க, என்ன பார்த்து அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டுருப்பாங்க. இதுவும் தவறுங்கிறங்க. வயசு கம்மியாக இருக்கலாம், தம்பின்னு கூப்பிடலாங்கிறங்க. புரிஞ்சுக்குங்க. இல்லை பேர் சொல்லி கூப்பிடலாம். புரிந்து கொள்ளுங்கள். மரியாதை என்பதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்ப குடும்பத்தில் வரும் சிக்கல்களுக்கு காரணம் கணவர் மரியாதை இல்லாம மனைவி நடத்திட்டு இருப்பாங்க. அப்போ அதோட சைடு எஃபெக்ட் தான் சிக்கல். மனைவி மரியாதை இல்லாமல் நடந்து கொள்வார்கள் கணவரிடம், அதுதான் சிக்கல். அப்போ நீங்கள் நடந்த விஷயத்தையெல்லாம் என்கிட்ட கூப்பிட்டு இவன் இப்படி பண்ணிட்டா, அவன் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் என்ன பண்ணுவேன், நான் புரிஞ்சுக்குங்க. நான் கவுன்சிலிங் எப்படி கொடுப்பேன்னா, நீங்கள் சொல்கிற கதைகளில் இருந்து நான் என்ன பண்ணுவேன், உணர்வுகளாக பிரிப்பேன். அப்போது கணவருக்கு மரியாதை இல்லை இப்படி தான் எழுதி வச்சிருப்பேன். அப்புறம் தான் பதில் சொல்லுவேன். புரிந்து கொள்ளுங்கள். உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களை சரி செய்ய வேண்டும் என்றால் உணர்வுகளாக மாற்ற வேண்டும். அதன் பிறகு அதை புரிய வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கவுன்சிலிங் சரியாகும். கவுன்சிலிங் செய்யும் யாருக்குமே உணர்வுகள் என்றால் என்ன என்று தெரியவில்லை. எனவே தான் எந்த கவுன்சிலிங் போனாலும் எந்த ஒரு பிரச்சனையும் தீர மாட்டேங்குது. இலங்கையில கொழும்புல மாணிக்கம்னு ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு பேர் எம்ஜிஆர் மாணிக்கம்னு பேர். கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க, கொழும்பு மாணிக்கம் எம்ஜிஆர் அப்படின்னு ஒரு கூலி வேலை செய்யும் ஒரு நபருங்க. அவர் பேர் மாணிக்கம்னு பேருங்க. அவர் ஷூ மாட்டிட்டு pant, belt, coat, cap, watch, அப்படியே ஸ்டைலாக, அது எம்ஜிஆர் எப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணுவாருங்க.
அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு தான் கூலி வேலை செய்ய வருவாருங்க. வண்டி இருக்கிறதாங்க ஒரு வேலை. ஆனால் அவர் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் தான் வருவார். அவர்கிட்ட நிறைய வாட்ச் இருக்காமா, விதவிதமான வாட்சு, தொப்பி. அவர் ட்ரெஸ் எல்லாம் வந்து இந்தியாவில் தான் தைப்பாராமா. இந்தியாவுக்கு அனுப்பிச்சி விட்டு ஒரு டெய்லர் தைச்சு அனுப்புவாராமா. அவர் அந்த டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து கூலி வேலை செய்கிறாருங்க. உண்மையிலேங்க அவரை பார்த்து நான் பாராட்டுறேங்க. அவரை பார்த்து பல பேர் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொல்லுவார், நான் கை கட்டி வேலை செய்கிற ஆள் கிடையாது, டை கட்டிட்டு வேலை செய்கிற ஆளுன்னு. அவர் அந்த ட்ரெஸ்ஸு போட்டு வந்தாலும் அவர் அது உரிமையாக வேலை செய்கிறாருங்க. புரிந்து கொள்ளுங்கள். இதை வந்து பாராட்டுக்குரியதுங்கிறாங்க. நம்ம தாழ்ந்தவங்கன்னு நாம தாங்க நினச்சிட்டு இருக்கிறோம். கிடையாதுங்க. முதல்ல நம்மளை பற்றி நம்ம உயர்வாக நினைக்கணும். மற்றவங்க நம்மளை வந்து கேவலமாக பேசணும், நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. அவங்க பேசுகிறாங்க, நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க, அதான் பேசுகிறாங்க. பேசணும், ஏய் என்ன அப்படின்னு கேட்டு நிறுத்தணும். அதே இடத்துல நமக்கு துணிவில்லை, நம்ம அதை சரி செய்ய முடியவில்லை. எனவே புரிந்து கொள்ளுங்கள், மரியாதை என்ற உணர்வுகள் இல்லை என்பதுதான் குடும்பத்தில் உறவுகளில் ஏற்படும் சிக்கல். நான் வந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேங்க, எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேங்க. அவங்க திருப்பி தரலன்னா புரிய வைப்பேன், சொல்லுவேன், மரியாதையா மரியாதை இல்லாமல் நடந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன். அதை மீறியும் மரியாதை நடந்துக்கிட்டாங்கன்னா நான் அவர்களுக்கு கொடுக்கும் மரியாதையை கட் செய்து விடுவேன். கொடுக்க மாட்டாங்க, நான் ஏன் கொடுக்கணும்? இதாங்க ஃபார்முலா. எனவே மரியாதை இன்மை என்பதுதான் உறவுகளில் ஏற்படும் சிக்கல். இதை சரி செய்வதற்கு சிந்தியுங்கள். கண்டிப்பாக உங்களது உறவுகள் ஹாப்பியாக இருக்கும்.